விடுமுறை தினத்தையொட்டி கன்னியாகுமரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் மேகமூட்டத்தால் சூரிய உதயத்தை காண முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பினர். கோடை சீசனையொட்டி சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் குமரி மாவட்டத்தில் பெய்து வரும் மழையால் மேகமூட்டம் காரணமாக சூரிய உதயத்தை காண முடியாமல் சுற்றுலா பயணிகள் கடலில் புனித நீராடி பகவதி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்தனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஞாயிறு விடுமுறை நாளை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். அதிகாலை முதலே கடற்கரையில் புனித நீராடி நாழிக்கிணற்றில் குளித்து குடும்பத்துடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். இதன் காரணமாக பொது தரிசனம், கட்டண தரிசனம் என அனைத்திலும் கூட்ட நெரிசல் காணப்பட்டது. அத்துடன் கடற்கரை பகுதி, நாழிக்கிணறு, முடிக்காணிக்கை செலுத்தும் இடம், பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.